டிரைவர் அப்படியே ரைட்டு ரைட்டு. ஆ இங்கே தான் இங்கே தான் மெடிக்கல் வாசல் நிறுத்து. ஆ
சுகாதாரத்துறை. டேய் ஸ்குவாட் வராங்க போல இருக்கு. பழைய மாத்திரை மருந்து உள்ள ஒழிச்சு வை.
இந்த கடையில அட்ரஸ் கேட்டா எப்படி பாஸ் தெரியும்?
கார்த்திக்னு போட்டிருக்கு, கார்த்திகாவை பற்றி தெரிஞ்சிருக்குண்டா.
சார் வாங்க சார் வாங்க.
ஆ
என்ன சாப்பிட்றீங்க சார்? டீ காஃபி ஏதாவது?
சார் கூல்ட்ரிங்க் ஜூஸ் ஏதாவது சாப்பிட்றீங்களா?
டேய் சேர் எடுத்து போகிறோம் சார்.
இங்க வர்றா மருந்து மாத்திரை வாங்க வந்தாலும் இந்த ஊருக்காரங்க விருந்து சாப்பிடறாப்புல கேக்குறாங்க.
அதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான கேள்வி,
சார் என்ன கேள்வி சார்?
ஒரு அட்ரஸ் தெரியணும்.
யாரோட அட்ரஸ்?
கார்த்திகா, கார்த்திகான்னு ஒரு டாக்டர் இந்த வருஷம் தான் மெடிசன் முடிச்சாங்க.
கார்த்திகாவா? கார்த்திக் டாக்டர் இங்கே இருக்காரு. கார்த்திகா யாருன்னு தெரியலையே சார். அதுவும் இப்போ தான் கோர்ஸ் முடிச்சிருக்கதா சொல்கிறீங்க. நான் வேணா ஒரு ஐடியா தரேனே.
சொல்லுங்க சார்.
நீங்கள் யாராவது மெடிக்கல் ரெப்பை பிடிச்சிங்கன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.
ம் ம்
ஏன்னா அவங்க தான் ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் சுற்றுறவங்க.
அடடா, இந்த ஐடியா எனக்கு தோணாம போச்சே. Thank you.
ஏய் நிறுத்து நிறுத்து நிறுத்து.
ஆ
அங்க பாருங்க சித்தப்பு,
காசு ரொம்ப கம்மியா இருக்கே.
அவரை பார்த்தா மெடிக்கல் ரெப் மாதிரியே இல்ல.
ரெப்பே தான்.
நம்மளுக்கு இது என்ன புதுசா? Good morning.
போடா.
Thank you. எங்க உட்காந்தா ஓடுறதுக்கு வாட்டமா இருக்கும்? இது ஓகே. டேய் தம்பி வாடாங்க. எனக்கு
தர முடியாது போ.
மாத்திரை விக்கிறவனுக்கு இந்த மது கடைக்குள்ள என்ன வேலை?
ஆ ஆ
டேய் என்னடா நான் கூப்பிட்டா யாரும் வரமாட்டேன்றீங்க?
குடிக்க போறது 90 கேட்டீங்க, இதுல 2 ரூபா ஏன் கிட்ட கேப்ப? பாய்.
கரெக்டு தான்.
வா உள்ள போவோம்.
ஓகே.
தம்பி அவனை ஏற்கனவே கூப்பிட்டாச்சு.
அழகப்பு ரெப்ப அங்க உட்காந்துருக்கான், கப்பு நம்பிக்கலாம்.
எவனும் வரமாட்டேன்றாங்களே. புது பசங்க எவனும் இல்லையோ?
வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம். நீங்க எல்லாம் ஊருக்கு புதுசு தானே?
அது எப்படி சார் கண்டுபிடிச்சிங்க?
எனக்கு வணக்கம் வைக்கிறீங்களா, அதை வச்சு தான். எனவே எதா இருந்தாலும் உட்கார்ந்து ரிலாக்ஸா பேசலாம். உட்காருங்க உட்காருங்க. Take your seat.
உட்கார்றா, உட்கார்.
உட்காருங்க உட்காருங்க. சொல்லுங்க, என்ன விஷயம்?
அது வந்து நீங்க ஒரு உதவி செய்யணும் சார்.
உதவியா?
தம்பி வாழ்க்கையே உங்க கையில தாங்க இருக்கு.
என்னது இவன் வாழ்க்கையே என் கையில இருக்குன்றான்? ஒருவேளை பலான விஷயத்துக்கு மாத்திரை கேட்பானுங்களோ? எனிவே இன்னைக்கு நாள் பூரா இவனுங்களை வச்சு சந்தோஷமா இருந்துட வேண்டிதான்.
என்ன சார் யோசிக்கிறீங்க?
ஒன்றும் இல்லை, என்ன உதவின்னு சொல்லுங்க பாப்போம்.
கார்த்திகான்னு ஒரு டாக்டர் இந்த ஊர்ல இருக்காங்க சார். அவங்க அட்ரஸ் கொஞ்சம் வேணும்.
கார்த்திகாவா? ஓ கார்த்திகாவா? இன்னைக்கு இந்த பேரை வச்சு தான் போதை ஏத்துறோம்.
கார்த்திகாவும் நானும் டீப்பா லவ் பண்றோம் சார். ஏதோ அவசரத்தில் அவ என்கிட்ட சொல்லாம வந்துட்டா. அதான் நான் அவளை தேடி வந்திருக்கேன் சார்.
லவ் பண்றேன்னு சொல்றீங்க, அட்ரஸ் தெரியலன்றீங்க.
அட்ரஸ் தெரியாம லவ் பண்றதான் சார் இப்ப லேட்டஸ்ட் ட்ரெண்ட்.
நல்ல பார்ட்டி மாட்டிருக்கானுங்க. 4 நைட்டு 3 பகல் தாங்குவானுங்க போல இருக்கு. இவனுங்களை விட்டுறவே கூடாது.
என்ன சார் மறுபடியும் யோசிக்கிறீங்க?
அது என்னன்னா, நீங்க தேடிட்டு இருக்கிற பொண்ணு எனக்கு ரொம்ப வேண்டிப்பட்ட ஃபேமிலி, அதான் யோசிக்கிறேன்.
ஆ
சார் அப்படிலாம் சொல்லாதீங்க சார், ப்ளீஸ் சார்.
அதே சமயம் காதலுக்கு உதவி பண்றது தான் எங்க குடும்பத்தோட குலத்தொழில். அதனால சும்மா பேசினா இன்ட்ரெஸ்ட் இருக்காது. நல்லா என்னோட பேசுவோம். எனக்கு ஒரு புல்லு, உங்களுக்கு
பிராந்தி.
டேய், எதுவும் சொல்லலைன்னா கோச்சுக்குருவாரா?
டேய் 2 ரூபா.
நீ ஏன் கத்துற?
கத்துல 6 எட்டுக்கு முதல்ல
சொல்லு.
ஒரு காஸ்ட்லி ஃபுல்லு எழுதியா?
ம் ம்
2 தண்ணி பாட்டில், 5 டம்ளர்,
ம் டம்ளரு, முட்டை, ஆபாயில், சிப்ஸு, சுண்டல்.
அவிச்ச முட்டை, ஆபாயில், சிப்ஸு, சுண்டல். பட் ஒன் திங், யாருக்கும் சிகரெட் வேண்டாம்.
ஆ
கரெக்ட்
சார், உங்களுக்கு எவ்வளவு பெரிய மனசு.
டேய் போட.
காசு.
ஓ சாரி, ஒரு 2000 கொடுங்க. ம் ம்
கரெக்டாக வச்சிருக்கீங்க. இந்தா
டேய்
குயிக்கா போ.
போ போ.
ஆ.
ஆத்தாடி, வாங்கி கொடுக்குறாப்லயே ஆறுன்னு சொல்லிட்டு நம்மகிட்ட காசை பறிச்சு விட்டானே. ம்.
மறுபடியும் அப்பா. Okay, my name is Venkatesh. What is your name?
Karthik sir.
Karthik. Karthika. ஆஹா, உலகத்திலேயே பேர் பொருத்தம் உங்களுக்கு அமைஞ்ச மாதிரி யாருக்குமே அமைஞ்சதில்லை. அகைன் பிரதர், இது சாதாரண பார்ட்டியா நினைக்காதீங்க.
ஓசி பார்ட்டி.
கார்த்திக்கோட கல்யாண பார்ட்டி. தைரியமா கப்பு கப்பு கப்புன்னு அடிங்க. என்ன மாதிரி? You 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 correct. தம்பி, உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. Okay Okay.
Okay sir.
Okay.
எப்படி இங்க குடிச்சிட்டு பேசுறோமோ அதே மாதிரி சாப்பிட்டு பேசுவோம். பலோமியா
ஐயோ,
மட்டன் முட்டை. இன்னும் ஏதாவது? நான் எப்பவுமே நிறைய சாப்பிடுவேன். இன்னைக்கு சந்தோஷமா இருக்கிறதுனால கொஞ்சமா சாப்பிட்றேன். அதாவது அளவு சாப்பாடு.
ஏது இது அளவு சாப்பாடா?
Karthik Karthika super combination sir.
இந்த மேட்டரை புடிச்சுக்கிட்டாயா? என்ன குடுக்கறான்?
நண்டு பாத்தீங்களா, செத்து போச்சு. சூப்பர் சூப்பர். இங்க பாருங்க, கோழி தொடை துப்பாக்கி மாதிரியே இருக்கு.
இருக்கிற ஜந்துலாம் சுட்டு தின்னுட்டு சுடுற மாதிரி நடிக்கிறான் பாரு.
கொஞ்சம் காமெடி, கொஞ்சம் சோறு, கொஞ்சம் முட்டை சாப்பிட்டுமா?
இது பொறுமையா சாப்பிடுங்க, வாந்தி கிந்தி எடுத்துட போறீங்க.
டேய், பகல் பூரா குடிச்சான், ராத்திரி ஃபுல்லா தின்னான், எப்போ வெடிப்பானே தெரியல.
எனக்கு ஒரு டவுட், வெடிதானே வெடிக்கும், இவ எப்படி வெடிப்பா?
வெடிச்சா சொல்றேன்.
டேய் விடுடா, வார கோவத்துக்கு வவுத்து மேல கல்ல போட்டு.
பாவம் உடைச்சு தப்பு, ஏதோ ஒரு ரவுண்ட் எக்ஸ்ட்ரா போட்டாப்ல.
டேய், ஒரு ரவுண்டா எக்ஸ்ட்ரா போட்டேன், 6 புள்ள ராவா குடிச்சு விட்டு மல்லாந்து போய் படுத்து கிடக்குறான்டா.
அதெல்லாம் இருக்கட்டும், நீங்கெல்லாம் யோசிக்காத ஒரு விஷயத்த இவர் யோசிச்சாரு, அதை கவனிச்சிங்களா?
என்ன?
கார்த்திக் கார்த்திகா எவ்வளவு தெளிவா யோசிச்சிருக்காரு.
அதுல தான்டா குழப்பமே வந்தது.
வரட்டுமே, ஆனா கவிதை மாதிரி அதுக்குள்ள கார்த்திகா வந்தாளே, அது பத்தாதா?
டேய், நீ என்ன திருந்த மாட்டியாடா?
அது எப்படி திருந்துவான்? அந்த வார்த்தையை சொல்லி தானே இவன் அவனை போல்டாக்கி வச்சிருக்கான்.
கல்ல இவன் மேல போடக்கூடாது, அவன் மேல போட்டு கொள்ளணும்.
அதை செய். டேய், உண்மையை சொன்னா எவ்வளவு கஷ்டமும் உனக்காக தாண்டா படுறோம். நீ ஜெயிக்கணும், புரிஞ்சுக்கடா.
பிரதர், பிரதர், எந்திரிங்க பிரதர், எந்திரிங்க. ஊருக்கு வெளியே குட்டை இருக்கே, சீக்கிரமா போய் டூ பாத்ரூம் போயிட்டு குளத்துல குளிச்சு ரெடியாங்க.
நீங்க நேரத்திலேயே குளிச்சு ரெடி ஆயிட்டீங்க போல இருக்கு.
டிஃபன் சாப்பிட வேணாமா? சீக்கிரம் சீக்கிரம்.
சாப்பாடா?
அரிய நான் வண்டியில உட்காந்துருக்கேன்.
ஏண்டா இவனை பெக்கும் போது வவுத்துல அண்டாவை கட்டி பெத்து விட்டுருப்பாங்களா?
மத்த காசையும் கரைச்செடுத்தா விடுவான் போல இருக்கு.
நெய் பொங்கல். நெய் பொங்கலுக்கு இந்தியாவுல 7 ஹோட்டல் ஃபேமஸ். அதுல 2 ஹோட்டல் தமிழ்நாட்டுல. அதுல இது ஃபர்ஸ்ட்.
என்ன மறுபடியும் குடுக்குறோம்?
சாப்பிட்டுட்டு கார்த்திகாவை காட்டிடுவீங்கல்ல?
நான் வந்து
காட்டலைனாத்த இவரை நம்ம காட்டிட மாட்டோமா?
Karthik Karthika super combination, correct தானே? அகைன் நெய் ரோஸ்ட். இது எனக்கு தான் கொண்டாங்க. அந்த கார் ஓவர்டேக் பண்ணு, அது இருக்காங்களான்னு பாப்போம்.
டேய், காருக்குள்ள எப்படியா இருப்பாங்க?
டேய் தம்பி, வர ரைட் எடுப்பா, ரைட் எடுப்பா, ரைட் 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 ரைட்.
டேய்
மறுபடி ரைட்.
டேய், அவன் ரைட் ரைட்டுங்கறா, நீ ராங்காவே சுத்திக்கிட்டு இருக்கற.
டேய், அவன் ரைட்டா தான் சுத்துறான், கம்முடா.
ஏன்டா இப்படி சுத்துற?
இப்ப சாப்பிட்டு ஜீரணமாகணும்ல.
எது?
மத்தியானம் சாப்பிட வேணாம். ரைட் திரும்பி நிப்பாட்டு.
சண்டாள பயலே.
வெயிட் பண்ணுங்க,
பண்ணி தொலைக்கிறோம்.
Excuse me.
சொல்லுங்க.
இந்த ஏரியாவில் புதுசா கார்த்தியாங்கிற டாக்டர் யாரா இருக்காங்களா?
ஏன்யா உங்களுக்கு வேற வேலையே இல்லையா? இதைத்தான் நேத்து அவங்க வந்து கேட்டு போனாங்க, இன்னைக்கு நீ வந்து கேட்கறியா?
ஏற்கனவே கேட்டானுங்களா? ஐயோ, விரட்டாதீங்க, விரட்டாதீங்க,
டேய் அண்டா வைரா, அங்கே நில்லு.
ஏய், ஓடாதடா. டேய் நில்லுடா.
என்ன விரட்டாதீங்க, எனக்கு ஓட தெரியாது.
பேர் போறத சொல்லி எங்க பணத்தெல்லாம் காலி பண்ணிட்டடா. நில்றா.
கார்த்திக் கார்த்திகா super combination.
பேர் பொருத்தமா பாக்குற.
டேய் உன்னதான்டா.
இன்னைக்கு உன்னைய நார் நாரா உரிக்கிறமா இல்லையான்னு பாடுறா.
டேய் நில்லுடா.
இது கார்த்திக் கோஷ்டியாச்சே.
டேய் அப்படி நில்லு.
பைய அப்படி அங்கிட்டு திரும்பி பாரு.
ஐயோ, பார்த்தா விட மாட்டானுங்களே.
அங்க நிக்கிறது நம்ம பொருக்கடி அக்கா மாதிரி இல்ல?
அது அவளே தான்.
இங்கிருந்து எஸ்கேப் ஆயிட வேண்டியதுதான்.
பாஸ், இவளை பிடிச்சா அவளை பிடிச்சிடலாம்.
கரெக்ட். அதுக்கே என்ன பிடிச்சிருக்க?
டேய் வாங்கடா. சிஸ்டர் சிஸ்டர்னு கூப்பிட்டதுனால நரசுன்னு நினைச்சுக்கிருச்சோ? பொற்கொடி, டாக்டர் பொற்கொடி, உன் உதவி கேட்டு வந்திருக்க. அப்படி பார்த்து பார்க்காத மாதிரி பொரியம்மா.
இனி டாப் கீரை போற்ற வேண்டியதுதான்.
அந்த கட்டை அடிக்கிறியா? அடியே பொற்கொடி, உன்னைய விடவே மாட்ட முடி.
விடாத புடி.
இவன் எதுக்குடா குறுக்க ஓடுற?
புடி புடி.
என்ன நாயகி விரட்டுதா இப்படி ஓடுறான்?
ஐயோ, இங்கே வந்துட்டானுங்களா? ஐயோ,
ஏய் செவரி ஏறி குதிக்கிற, உன்னை நான் விட மாட்டேன்டி எங்க ஓடாலும்.
ஐயோ, படிக்கட்டுலாம் செவரா இருக்கே, அப்படியே படுத்துக்க. இவன் கார்த்திகே, ஐயோ இவன் தாடிக்காரன், அதான் இவன் டவுட்டு. ஐயோ தயிர் சாதம். அப்பா அப்பா, நம்ம மேல ஏறி போய் கூட நம்மளை கண்டுபிடிக்கல.
ஏய் மார்க்கெட்டுக்குள்ள ஓடாத, சட்டி வான உடைஞ்சிரு.
அட நில்லுங்க.
தக்காளி தக்காளிலே அடி வாங்குவேன்.
புடிங்க, அட புட புடிங்க.
வாமா பொற்கொடி.
அப்பா நின்னுட்டாடா.
அழகப்போ உனக்கு ஆப்பிள்.
பெரிய பத்தா.
இந்த உனக்கு ஆப்பிள்.
அம்மா
இந்தடா உனக்கு சாத்துக்குடி. உனக்கு நெல்லிக்காய்.
மாட்டினியா? மெதுவா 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 போ. ஏன் இவ்வளவு ஸ்பீடா போற?
வா
பைய போ பைய போ பைய.
உரிச்சிட வேண்டியதுதான்.
ஐயோ மெதுவா மெதுவா மெதுவா. அப்படித்தே அப்படித்தே. எரியுது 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 எரியுது. எரிய விட்டு எரிய விட்டு எரியுது. ஐயோ ஐயோ, ஒரு கடியை இறக்கி விட்டு போயிரு.
மசாலா தடவிட வேண்டியது.
ஐயோ அந்த இடத்துல இல்ல பல்ட்டி அடிக்கிறா. என்னடி அம்மியில போட்டு அரைக்கிறாப்புல அரைக்கிற? காந்துதே காந்துதே. ஐயோ என்னை இறக்கி விட்டுரு, என்னை இறக்கி விட்டுரு, என்னை இறக்கி விட்டுரு, என்னை இறக்கி விட்டுரு.
இப்போ பொரிச்சிட வேண்டியதுதான்.
ஐயோ ஐயோ சுடுதே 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 சுடுதே.
ஐ எழுத்துட்டு இருக்கே. 93 ரூபா கோட்டுரு.
மாட்டிக்கிட்டியா?
இப்ப பாரு மாட்டினது யாரு?
நீங்க தான் இருக்கியா?
ஆமா.
பொண்ணு
சைடிஸ்.
மாட்டினதே தெரியாம ஓடிட்டு இருக்கியா டாக்டர்? மாட்டினடியா? ஐயோ ஐயோ, ஐயோ, குள்ளமா இருந்துகிட்டு குதிரை மாதிரி ஓடுறாள. நின்று. ஐயோ,
முடிக்கோ முடிக்கோ,
எதுக்கு வேகமா? ஐயோ,
கொஞ்சம் வேகமா வா.
காப்பாத்துங்க.
ஏய் ஏய் என்னோடது. ஏய் உடே உடே டேய் குரா டேய் உடா. கவர்மெண்ட் அலோ பண்ணாலும் பப்ளிக் டிஸ்டர்ப் தாங்க முடியல.
அடி பாவி, ஜாக்கி சான் மாதிரி டிவி அடிக்கிறாள.
போதும் போதும், லக்கேஜை கழட்டி விட்டுற வேண்டியதுதான். போச்சு போ. பைக்கா
ஏய், அவனை விடக்கூடாதுடா. புடிடா புடிடா. ஏய், பைக் எடுத்து போறா பாரு. புடி. ஏய் ஏய், நில்லு நில்லு, ஓடா.
ஏய் நில்டி.
ஏய் நில்லு, நில்லுங்கிறாள. ஏய்,
மாட்டினியா? அடியே பொற்கடி, அங்க சுத்தி இங்க சுத்தி முட்டு சந்துக்குள்ள மாட்டிக்கிட்டியா?
பிளாக் பண்ணுங்கடா.
மிளகா தூளா பூசுற, நாங்க எப்பவுமே சேஃப்டி டி, சேஃப்டி.
சுத்தா போடுறீங்க.
வா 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 வா. அப்பத்தா. சிஎஸ் நான் காலு இருக்க ஓட நீ குடிச்சுக்கிட்டு இருக்கியா?
சேஸ். டேய்,
ஓடுறா ஓடுறா ஓடுறா.
இல்ல வேற இவ்வளவு பக்கத்துல உட்கார்ந்து நம்மள கண்டுபிடிக்கல.
சரியா இருக்காமா?
Very good.
Thanks.
சரிப்பா.
வரேன்.
என்னம்மா, நீ ஆசைப்பட்ட மாதிரியே உன் பொண்ணை டாக்டர் ஆக்கிட்டியா?
ஆமாங்க. கார்த்திகா எங்க? கார்த்திகா கிளினிக் போகணும், டைம் ஆச்சு, வாமா.
என் கூட தானே
இதோ வந்துட்டேன் வந்துட்டேன்.
என்ன நீ இன்னும் ரெடி ஆகலையா? என்ன பண்ணிட்டு இருந்த இவ்வளவு நேரம்?
இல்ல, யூஎஸ் மெடிக்கல் யூனிவர்சிட்டியில new version radiology course introduce பண்ணிருக்காங்க. அதான் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிட்டு இருந்தேன்.
அப்போ இன்னைக்கு நீ கிளினிக் வரல. ஓகே பாய். போமா, நம்ம போலாம்.
எங்க நமக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு, எதுக்கு அமெரிக்கா லண்டன்?
படிக்க தானே போறா, அதுல என்ன இருக்கு?
ஃபாரின் போய் சம்பாதிச்சு யாருக்குங்க சொத்து சேர்க்க போறா?
இந்த பார்வாசிக்கு படிப்புங்கிறது பணம் சம்பாதிக்க மட்டும் இல்ல, அதுல சேவையும் இருக்கணும். நம்ம பொண்ணு அமெரிக்கா லண்டன் போய் படிச்சு வந்தான்னு வச்சுக்க, நாளைக்கு நம்மளை விட ஒரு பெரிய ஸ்டேட்டஸ் உள்ள மாப்பிள்ளை கிடைப்பான். வா நம்ம கிளினிக் போலாம். வாமா பொற்கொடி.
Hi uncle.
என்ன இன்னைக்கு கிளினிக் லீவ் போடலான்னு ரெண்டு பேரும் பிளான் பண்ணிட்டீங்களா?
ஆமா. இல்ல அங்கிள்.
சரி சரி, போ உள்ள போ.
Bye uncle.
Bye.
Hey Karthika.
என்னடி இப்படி மூச்சு வாங்க ஓடி வர?
நீ உள்ள வா, நான் சொல்றேன்.
என்னடி?
அந்த பசங்கல்ல, கார்த்திக் கோஷ்டி.
ஆமா,
அவனுக்கு எப்படியோ மோப்பம் முடிச்சு இங்கேயே வந்துட்டானுங்கடி.
இங்கேயா? என்னடி சொல்ற?
ஆமா, அவனுங்க என்ன வேற பாத்துட்டானுங்க. ஆனா எப்படியோ நான் டிம்கி கொடுத்துட்டு வந்துட்டேன். இருந்தாலும் எப்ப வேணா உன்னை தேடி வரலாம், கொஞ்சம் ஜாக்கிரதையா இரு.
ஐயோ, என்னடி பயமுறுத்துற? இப்போ என்னடி பண்றது?
அதான் நானும் யோசிக்கிறேன். உங்க அப்பா கிட்ட சொல்லி அவனுங்களை விரட்டி விட்டுடா.
ஐயோ வேணாடி, எங்க அப்பாக்கு தெரிஞ்சா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
என்ன பண்ணலாம்? சரி விடு, நான் சமாளிச்சுக்கிறேன்.
எப்படி?
என் வீட்டை பார்த்துட்டானுங்க, எப்படியும் நாங்க தான் திரும்பி வருவேன்னு வாசல்லையே காத்து கிடப்பானுங்க.
டேய் கார்த்திக், அவ எங்க சுத்தி இந்த வழியாத்தே இந்த வீட்டுக்கு அவ வந்தான். பாவ யாரு பெத்த புள்ளையோ காலையில இருந்து இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கானடா.
அப்புறம் என்னடி ஆகும்?
என்ன ஆகும்? நடுராத்திரி வரைக்கும் வெயிட் பண்ணுவானுங்க. பொறுமை இழந்து கேட் ஏறி குதிப்பானுங்க.
அழகப்பு, என்ன ஒரு மாதிரி இருக்கு.
ஆமா சித்தப்பு.
டேய் ஏன்டா பயப்படுறிய? கருப்பு சாமி மாதிரி நான் இருக்கி, வாங்கடா.
சித்தப்பு, எனக்கு பயமா இருக்கு சித்தப்பு.
எதுக்குடா?
தூரத்துல ஏதோ ஓனாய் உள்ள ஒரு சத்தம் எல்லாம் கேக்குது சித்தப்பு.
தெருநாய் ஊழ விட்டுருக்கும்டா, ஏன்டா பேசாம வாடா.
இந்த வீடே ஒரு மாதிரி இருக்கே.
என்னடா கதவு திறந்தே கிடக்கு?
அழகப்பு, இது ஆளுங்க இருக்கிற வீடு மாதிரி தெரியல, ஆவிங்க இருக்கிற வீடு மாதிரி இருக்கு.
மாதிரி இல்ல, அதேதான். பேசாம திரும்பி ஓடிடலாம் பாஸ்.
டேய், தூசி தப்பட்ட நூலா மடைக்கு நான் பயந்துகிட்டு நான் இருக்கல்ல, தைரியமா இருங்கடா.
நீ இரு, நான் போறேன்.
பாஸ், என்ன பாஸ் சின்ன பிள்ளை மாதிரி? ஒண்ணு உள்ள வாங்க, இல்ல பயந்தா வெளில போயிடுங்க.
நான் வெளில இருக்கேன்.
எக்ஸ்கியூஸ் மீ, யாருங்க வெளியில? உள்ள வாங்க.
என்ன ஆவி பேசுது?
டேய், ஆவியும் இல்ல கோவியும் இல்ல, ஒரு பெரியவர் உள்ளவான்னு கூப்பிடுறாரு டாக்டர் பிள்ளை. என்னன்னு போய் கேட்கலாம் வாடா.
ஆமா, நீங்க எல்லாம் யாரு?
நாங்க டாக்டர் பொற்கொடியை பார்க்க வந்திருக்கோம்.
பொற்கொடியா? அவன் என் பேச்சு தான் மேல இருக்கா. நீங்க?
I am doctor Ramanathan, MBBS completed.
ஓ, நீங்க?
Mister Alagappan, Faisal hotel owner.
Oh my God.
My name is Senthil.
I see.
My name is Karthik.
Hello. இன்னும் யாராவது இருக்கீங்களா? கம் ஆன், வாங்க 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 வாங்க.
ஐய, என்னங்க இது? வீட்டுக்கு வந்தவங்கள பயமுறுத்திக்கிட்டு கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. நீங்களாம் இங்க வாங்கப்பா.
வாங்க.
இந்த அப்பத்தா நல்ல அப்பத்தா. ஆமா, அந்த பெரியவர் யார அப்பத்தா?
அது என் வீட்டுக்காரரு தான். அவர் அப்படிதான் வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட வளவலன்னு பேசி விளையாடிட்டு இருப்பாரு. நீங்க வாங்க, மேல போ.
மேலையா?
அட மாடிய சொன்னேன்ப்பா. வாங்க வாங்கப்பா, உள்ள வாங்க. ஆமா, நீங்க எல்லாம் எதுக்காக வந்திருக்கீங்க?
நாங்க டாக்டர் பொற்கொடியை பார்க்க வந்திருக்கோம்.
ஓ, பொற்கொடியா? அவ என் பேத்தி தான். உட்காருங்க உட்காருங்க. விருந்தாளிங்க வந்திருக்கீங்க, என்ன சாப்பிடுறீங்க? தவளை பக்கோடா, பாம்பு சூப்பு பண்ணி தரட்டா?
என்ன பிடிக்கலையா? சரி விடுங்க, ஓனா சூப்பும் பல்லி பஜ்ஜியும் செஞ்சு தரேன். அட நீங்க எல்லாம் வெஜிடேரியனா? சரி விடுங்க, உங்களுக்கு எல்லாம் நான் ஹார்லிக்ஸ் போட்டு தரேன். ஏன் ஓடுறீங்க? இருங்க, சாப்பிட்டு போலாம்.
அம்மா!
ஊரோரம் புளிய மரம் உலுக்கி விட்டா சலசலக்கும். நான் பிறந்த
எனக்கேவா?
ஆறு.
என்னடி
என்ன சார் அப்படி பாக்குறீங்க? கத்தியே கொஞ்சம் எடுத்து விடுங்க சார்.
உனக்கு வலிக்கல?
வலிக்காது சார். வேணா எனக்கு எடுத்து விடுங்க, உங்களுக்கு கொஞ்சம் அறுத்து காட்டுறேன் சார். சார் கொஞ்சம் எடுத்துட்டு போகலாம் sir, please sir. Sir sir கொஞ்சம் நில்லுங்க சார், நான் வலிக்காம.
டாக்டர் பேல நான் தான்டா. நீ சொன்னாப்புல அது பேய் விடுதாடா.
நான் போய் சொல்ல
ஓடி போயிடலாம்.
எங்க ஓடுறீங்க? நில்லுங்க.
என்னடா அப்படி அறவே காட்டுல வருது? வாடா வாடா, ஓடியாடா ஓடியாடா ஓடியாடா. ஐயோ பாத்ரா பாத்ரா,
ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க, பயந்து ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க ஓடிட்டாங்க.
ரொம்ப நன்றிங்க. இந்தாங்க நீங்க கேட்ட பணம்.
நன்றிலாம் எதுக்குமா? ஸ்டேஜ் ஷோ பண்ணிட்டு இருந்த எங்களை லைவா ஒரு ப்ளே பண்ண வச்சீங்க. நாங்க வரோம்மா.
இனி அவனுங்க இந்த பக்கமே தலை வச்சு படுக்க மாட்டானுங்க. நீ நிம்மதியா இருக்கலாமா? நாங்க போயிட்டு வரோம். வாங்கடே.
நானும் போயிட்டு வரேம்மா.
அவங்க வராங்க, சீக்கிரம் ஓடுங்க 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 சீக்கிரம்.
ஏ பொறுக்கடி, ஏ பொறுக்கடி, இங்க வா. எங்கள்கிட்ட காஞ்சனா வேலை காட்டுறியா? நாங்கன்னா எமனவே எழுப்பி எல்லூருண்ட கொடுத்தவங்க.
ஏய், என்ன பேய் வேஷம் போட்டு எல்லாரும் ஏமாத்துறியா?
ஐயோ கார்த்திக், செம்ம பிரில்லியன்ட் போ. எப்படி
போதும் நிப்பாட்டு. இந்த டுமாங்கோரி வேலை எல்லாம் இங்க வேணாம். கார்த்திக் அங்கன்னு மரியாதையா சொல்லு. இல்ல இந்த இடத்த விட்டு யாரும் நகர மாட்டோம்.
கார்த்திக், கார்த்திகா பத்தி தெரிஞ்சா நீ தாங்க மாட்ட.
ஏன், பிளட் கேன்சரா? இல்ல வேற எங்க நிச்சயம் பண்ணிட்டாங்களா?
ஆமா.
மாப்பிள்ள ஃபாரின்ல இருப்பாரு.
கார்த்திக், இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
ஏய், ஒன்ன மாதிரி பொண்ணுங்க இந்த மாதிரி பசங்களை இப்படி சொல்லி தானே ஏமாத்துவாங்க.
ஏய், கார்த்திக் அங்கன்னு மரியாதையா சொல்லு.
இத பாரு கார்த்திக், வெயிலுக்கு பயந்து பாம்பு நிழல்ல ஒதுங்கின தவளை மாதிரி அவ உனக்கு பயந்து வேற ஒரு ஃபாரின் மாப்பிள்ளைய கல்யாணம் பண்ணிக்க ஒத்துக்கிட்டா. இத நம்புறதும் நம்பாம இருக்கிறதும் உன் இஷ்டம். நாளை காலையில அரளிப்பாறை முருகன் கோயில்ல 10 to 12 முகூர்த்தம். விருப்பம் இருந்தா வந்து வாழ்த்து சொல்லிட்டு போ.
ஆமா, வேகமா.
ஏய், வேகமா வாங்கடா.
வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம், வாழ்வே மாயம், இந்த வாழ்வே மாயம். தரை மீது காணும்.
Hey Karthik, what a surprise! ஏங்க, நான் சொன்னேன்ல. Thank you Karthik.
எதுக்கு?
நான் இன்வைட் பண்ணலனாலும் எங்களை வாழ்த்திட்டு போக வந்தியே, அதுக்கு தான்.
வாழ்த்துறதுக்கு? அதுவும் உங்களை. கொடுமை, இந்த மங்கி மண்டையனை கல்யாணம் பண்ணதுக்கு பேசாம இந்த மலையில இருந்து நீ குதிச்சிருக்கலாம். பாக்குறான் பார், கொரில்லாக்கு பிறந்த குட்டி கொரில்லா மாதிரி.
இது பாரு கார்த்திக், வந்தமா வாழ்த்தனமான்னு இருக்கணும். அதை விட்டுட்டு என் ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட பத்தி அவ முன்னாடி இவ்வளவு கேவலமா பேசுறது கொஞ்சம் கூட நல்லா இல்ல.
ஏய், எதுமா நல்லா இல்ல? உன் ஃப்ரெண்டோட புருஷன் புருஷன் சொல்லிட்டு நீ பக்கத்துல நின்னுகிட்டு இருக்க.
அது எங்க ஊரோட வழக்கம்.
இங்க பாரு கார்த்திகா, நீ இந்த ஆப்பிரிக்கன் அனிமல்ட்ட மாட்டினது எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. பேசாம ப்ளூ கிராஸ் ஃபோன் பண்ணி இந்த ஆளை புடிச்சு கொடுத்துரு. அது உனக்கும் நல்லது, இந்த ஊருக்கும் நல்லது. Best of luck.
இந்தா 3000 ரூபாய் இருக்கு. நல்லாவே நடிச்ச. இப்படி ஏதாவது பஸ் பிடிச்சி ஓடி போயிடு. இந்த வேட்டி சட்டை வேணா கூட வச்சுக்கோ. கிளம்பு கிளம்பு. அப்படி என்ன பேசுனது 2000 தானே, அப்புறம் என்ன?
இல்ல, எனக்கு பணமெல்லாம் வேண்டாம்.
வேற?
எனக்கு என் ஒய்ஃப் தான் தேவை. என்ன டார்லிங், உங்க ஹஸ்பண்ட் அடிக்கிறேன்.
என்னது ஹஸ்பண்டா? ஏன்டா என்ன நினைச்சிட்டு இருக்க?
ஏய், என் ஃபேமிலி மேட்டர்ல நீ தலையெடுக்காதே.
என்னது ஃபேமிலி மேட்டரா?
நான்
டேய்,
டார்லிங், ஐயோ ஐயோ,
என்ன? என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? அடி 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 நல்லா.
ஐயோ
சும்மா நடிக்க போட்டா ஹஸ்பண்ட் நான் சொல்ற ஹஸ்பண்ட்.
ஐயோ
அடி நல்லா போட்டு மிதிடி அவன்.
ஐயோ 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 ஐயோ
அடி நல்லா மோதிரம் குத்துடி. போடா.
ஏய் ஏய் ஏய், என்னாச்சு என்னாச்சு?
அடி வா.
எந்திரியா.
நிறுத்துங்கம்மா.
யோ,
என்னாச்சு? யோ, என்ன ஆச்சு?
ரெண்டு பேரும் அடிச்சுட்டாரு ஐயா.
ஏமா, கட்டின புருஷனை கை நீட்டி அடிக்கிறியா? அறிவு இல்ல?
அது கேட்க நீ யாரியா?
நாங்க அனிமல் பாதுகாப்பு, இது ஆண்கள் பாதுகாப்பு சங்கத்திலிருந்து வந்திருக்கோம்.
ஏங்க, தாலி கட்டின புருஷனை இப்படி நடு ரோட்ல போட்டு அடிக்கிறீங்களே, உங்களுக்கே நல்லா இருக்கா?
யோ எந்திரியா. அமெரிக்காவில இருந்து அடி வாங்க வாயா வந்த? பனியங்கள் வச்சுன்னு நினைக்காத. இதுனா அந்த ஊர்ல பண்ற சடங்கு. கட்டின பொண்டாட்டியே கை விடக்கூடாது.
ஏய், பக்கத்துல வந்தா கொன்றுவேன். மரியாதையா ஓடி போயிடு.
யோ, ஆம்பளைங்க நாங்களாம் இருக்கோம்ல, தைரியமா போயா.
என்னையா
ஏய்,
யோ, உன்னை பார்த்து நாங்க தான் பயப்படணும், நீ ஏன் பயப்படுற? போயா.
அது கூட விட்டு தள்ளண்டி.
என்னங்க இப்படி பண்ணிட்டீங்க? புருஷன் உயிரை காப்பாத்த எமங்கிட்ட போற சாவித்திரி வாழ்ந்த ஊருங்க அது. நீங்க என்னடானா புருஷன் உயிரை புடிச்சு எமங்கிட்ட கொடுத்துருவீங்க போல இருக்கே.
டேய், அவன் எனக்கு புருஷனும் இல்ல ஒரு மண்ணும் இல்ல, போதுமா?
கார்த்திகோ,
ஏய் சும்மா ரெடி, எல்லாம் உன்னால வந்தது. இவன் ஒரு ஆளுன்னு இவனுக்கு பயந்து ஒரு குரங்கு பையன் கூட என்ன நடிக்க வச்சுட்டேன்.
என்ன நடிப்பா? நினைச்சேன். ஏய் குண்டு, இதெல்லாம் உன் வேலை தானா? நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத கார்த்திகா. ஏய் என்னடி பாக்குற? கண்ணை நோண்டிடுவேன். நீ வா கார்த்திகா, நம்ம போலாம்.
டேய் எட்ரா கையா, உங்களுக்கு எல்லாம் அறிவே கிடையாதா? எதுக்குடா இப்படி பொண்ணுங்களை போட்டு டார்ச்சர் பண்றீங்க? உங்களுக்கு மட்டும் பிடிச்சா போதுமா? எங்களுக்கு பிடிக்க வேண்டாமா? பிடிக்கலன்னு சொன்னா ஃபோர்ஸ் பண்றது, ஒத்துக்கலன்னா ஆசிட் ஊத்துறது, இல்ல படிப்பை கெடுப்பேன் லைஃபையே கெடுப்பேன்னு மிரட்ட வேண்டியது. இது பாரு, உன்னை எனக்கு சுத்தமா பிடிக்கல. பிடிச்ச மாதிரி நடிச்சேன். என்னோட படிப்பை கெடுத்துருவியோங்கிற பயத்துலதான் அப்படி செஞ்சேன். உன்னால என்ன செய்ய முடியுமோ செஞ்சுக்கடா. வாடி போலாம்.
கார்த்திகா ஒரு நிமிஷம். வேண்டான்னு சொல்றவள விடாம துரத்த நான் ஒன்னும் வில்லன் கிடையாது. விருப்பப்பட்டா யாரா இருந்தாலும் விடக்கூடாது. வேண்டான்னு சொன்னா விபச்சாரியா இருந்தாலும் தொடக்கூடாது. பிடிக்குதுன்னு சொன்னா உன் பின்னாடி வந்தேன், இப்ப பிடிக்கலன்னு சொல்ற நான் போயிடுறேன். மத்தபடி நீ சொன்ன மாதிரி எல்லா ஆம்பளையும் ஆசிட் பாட்டில கையில வச்சுக்கிட்டே சுத்திட்டு இருக்க மாட்டாங்க. ஆம்பளைங்களை அலைய விடுறதே உன்ன மாதிரி பொம்பளைங்க தாண்டி. வெளிநாட்டுக்காரன் இந்தியாவை ஏன் மதிக்கிறான் தெரியுமா? நம்ம நாட்டு பொம்பளைங்களால தான். அந்த பொம்பளைக்கு மதிப்பு அவங்களோட கற்பு. அந்த கற்புன்றது அவங்க உடம்புல மட்டும் இல்ல, அவங்க வார்த்தையிலும் இருக்கு, அவங்க கண் பார்வையிலும் இருக்கு. எப்ப நீ என்கிட்ட I love you சொன்னியோ அப்பவே நீ என் பொண்டாட்டி ஆயிட்ட. உனக்கு எவன் தாலி கட்டினாலும் அவன் உனக்கு செகண்ட் ஹேண்ட் தாண்டி. Good bye.
டேய், ஒரு வார்த்தை சொன்னாலும் திருவார்த்தையா சொல்லிவிட்டாடா.